மக்களே, நம்ம இன்னைக்கு ரொம்ப சிம்பிளான ஒரு சிம்பிளான மட்டும் இல்லை, ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் வந்து செய்ய போகிறோம். இது அதுக்கு தேவையானது ரெண்டே ரெண்டு இன்க்ரீடியன்ட் தான். ஒன்று வந்து இந்த நிலக்கடலை, வேர்க்கடலை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கருப்பட்டி. இதை வச்சு தான் நம்ம வந்து ஒரு சின் சிம்பிளான ஸ்நாக்ஸு, ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோம். எப்படி செய்வோம் பார்ப்போமா? அதுக்கு நம்ம ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு சூடாகும். இன்றைக்கி நான் வந்து ஒரு அரைக்கப் அளவுக்கு நிலக்கடலையை போட்டு வறுக்க போகிறேன். இது வந்து நம்ம நல்லா வறுத்துக்கலாம். நீங்கள் ஏன் இன்னைக்கு இந்த ரெசிபி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு எங்கள் ஊரில் கருப்பட்டி காஃபி கடை தானே, ஆமாம், கருப்பட்டி கஃபேன்னு ஒரு காஃபி கடை இருக்குது. அந்த கடையில் வந்து ஒரு நிலக்கடலை லட்டு இருபது ரூபான்னு வாங்கினேன். ஆமாம், அந்த நிலக்கடலை லட்டு டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு இருந்துச்சா அப்புறம் வந்து ஹெல்த்தியாகவும் இருந்துச்சு. அதனால் இன்னைக்கு கண்டிப்பாக இதை செஞ்சு மீனாட்சிக்கு கொடுத்துடணும் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் தான் இதை நான் வந்து இப்போ செஞ்சு பார்க்க போகிறேன். நானே செஞ்சு தான் பார்க்க போகிறேன். அதனால் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சு நானே உங்களுக்கு ரிவ்யூ சொல்கிறேன். ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வருந்தாச்சு, வறுத்தாச்சு. இன்னும் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வறுக்கணும். இந்த டைம் நாங்கள் இன்னொரு பக்கத்தில் கருப்பட்டி இடித்து வைக்க போகிறோம். கருப்பட்டியில் வந்து அதிகமாக மண் இல்லாத கருப்பட்டியாக கொஞ்சம் பார்த்து வாங்குங்க. இல்லைன்னா உங்களுக்கு வந்து திரிக்கும் போது மண் அதிகமாக இருக்கும். இல் அப்படி இல்லைன்னா நீங்கள் பாகு காய்ச்சும் செய்யலாம். பட் எனக்கு நான் இன்னைக்கு சாப்பிட்ட கடையில் வந்து பாகு காய்ச்சின மாதிரி தெரியலை, வருந்துருச்சு, தெரியல, வறுபட்டுருச்சு. இந்த டைம் நம்ம இதை ஆஃப் பண்ணி ஆற வச்சு தோலை நீக்கி எடுத்துகிட்டு வர்றேன். இந்த டைமில் இங்கே வந்து கருப்பட்டியும் இடித்து வச்சாச்சு. இது ரொம்ப சிம்பிள் தான், எப்படி செய்யணும்னு பார்ப்போம். இந்த பிளேட்டில் கொட்டி ஆற வச்சாச்சு. இனிமேல் இதை ஆறணுன்னா தோலை நீக்கிடலாம். தோல் நீக்கி தனியாக எடுத்துகிட்டு வந்துடலாம். மக்களே, கடலையில் தோல் நீக்கியாச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, இந்த பிளெண்டரில் கடலையும் கருப்பட்டியும் போட்டு பிளெண்ட் பண்ண போகிறோம். முதல்ல கருப்பட்டி எடுத்துட்டு, யா இந்த மாதிரி பேப்பரில் சர்க்கரை இடிக்கிறீங்க, கருப்பட்டி இடிக்கிறீங்க, வெள்ளை இடிக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணிட்டு போங்க.
வேற எதுல அடிப்பாங்க?
ஆ, எனக்கு தெரியல, இந்த காலத்தில் எதில் இடிப்பாங்கன்னு எனக்கு தெரியாது.
வேற எதுல அடிப்பாங்க?
ஆனால் நாங்கள்லாம் அப்படியா, நாங்கள்லாம் வந்து இதில் தான் இடிப்போம்.
தலையில. ம். வீட்ல.
பேப்பரில் வச்சு இடிக்கிற கல்லை வச்சு அதை வச்சு இடிப்போம். அப்படி இல்லைன்னா திரு தேங்காய் துருவோம்ல, துருவ குத்தியோட பின்பக்கத்தை வச்சு இடிப்போம்.
ம்.
அப்புறம் அதில் ஒட்டிக்கிட்டு இருக்கும், அதை கத்தியை வச்சு சுரண்டி எடுத்து அதை சாப்பிடுவோம்.
ஆ.
ஆட்டு ஆட்டு. இப்போ இதை வந்து கோர்ஸாக, அதாவது கர இந்த குறை குறைப்பாக நம்ம வந்து திரிச்சு வச்சுக்கணும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் திரிச்சு வரும்போது இந்த மாதிரி ஓரத்தில் இந்த மாதிரி ஓரத்தில் ஒட்டும். நல்லா அழகாக உருட்டிடலாம். எண்ணெயோ தண்ணியோ எதுவுமே தேவைப்படாது. கையிலையும் அந்த அளவுக்கு ஒட்டாது. இப்படியே நான் எல்லாத்தையும் உருட்டிட்டு வந்துடுறேன். ஒரு மீடியம் சைஸ் பாலாக உருட்டினா ஒரு எட்டு உருண்டை வரைக்கும் வரும். முடியாது. இப்போ இதை நான் சாப்பிட்டு உங்களுக்கு ரிவ்யூ சொல்லிடுறேன். ஆ இந்த சைஸ் உருண்டை தான் இருக்கும். இருபது ரூபான்னு கடையில் வாங்கினேன். மாமா, இந்த உருண்டை டேஸ்ட் இருக்கா? நம்ம ஈவினிங் சாப்பிட்டோம்ல, அதே மாதிரி இருக்கா? சொல்லுங்க சொல்லுங்க, எப்படி இருந்துச்சு? ஈவினிங் கருப்பட்டி காப்பி கடையில் சாப்பிட்டோம்ல, அதே மாதிரி இருக்கா? அதை விட நல்லா இருக்கா?
அதை விட நல்லா இருக்கு.
I thank you. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இது எப்படி இருக்குன்னா, கடலை மிட்டாய் இருக்குல்ல, அது வந்து மொறுமொறுன்னு இருக்கும். அது என்ன எப்படி இருக்கும் மீனும் கடுக்கடுன்னு இருக்குமா, ஏதோ ஒன்று இருக்கும். இது வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். ஆனால் நல்லா ஹெல்த்தியாக இருக்குது.